NDA கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு மோடி ஆட்சியை கவிழ்ப்பதற்கான வேலையை செய்வார் என ஸ்டாலின் போன்ற எதிர்க்கட்சித் தலைவர்கள் காத்திருந்த நிலையில் பாஜகவுக்கு போட்டியாக சந்திரபாபு நாயுடு இறங்கி வேலை செய்து வருவது எதிர்க்கட்சித் தலைவர்களுக்கு கதறலை கொடுத்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் தான் ஆட்சியை ஆட்டி படைப்பார்கள். மோடி அவர்கள் கொண்டு வரும் திட்டத்திற்கு இருவரும் முதலாளாக கூட்டணியில் இருந்து எதிர்ப்பார்கள் என்றெல்லாம் பேசப்பட்டது. குறிப்பாக சொல்ல போனால் மோடி கொண்டு வரக்கூடிய மதமாற்ற சட்டங்களுக்கு சந்திரபாபு நாயுடு ஆதரவு கொடுக்க மாட்டார் என்ற நம்பிக்கையில் இருந்தனர். ஆனால் நடந்தது என்னவென்றால் அப்படியே தலைகீழாக நடந்திருக்கிறது. நாயுடு காரு பாஜகவை தாண்டி மும்முரமாக அந்த பணியை கையில் எடுத்திருக்கிறார். ஆந்திர கோவிலில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு பேசிய சந்திரபாபு நாயுடு, முந்தைய ஆட்சியில் jaganmohanreddy ஆட்சியின் போது இந்து கோவில்கள் மீதான தாக்குதல் சம்பவங்கள், கோவில் தேர் எரிப்பு உள்ளிட்ட சம்பவங்களுக்கு நாயுடு கடும் கண்டனம் தெரிவித்தார். இந்த குற்றங்களுக்கு காரணமானவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், கட்டாய மதமாற்றம் ஆந்திராவில் நிகழக்கூடாது, இந்து கோவில்களில் வேற்று மதத்தினருக்கு பணி வழங்கப்படாது, ஆந்திராவில் உள்ள 1110 கோவில்களுக்கு அறங்காவலர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். இனி ஒவ்வொரு அறங்காவலர் குழுவிலும் 2 உறுப்பினர்கள் அதிகரிக்கப்படுவர். அதில் ஒருவர் பிராமணர், மற்றொருவர் நயி பிராமணராக இருப்பார்கள். மதமாற்றம் முற்றிலும் தடை செய்யப்பட வேண்டும். கடினமான நடவடிக்கைகளின் மூலம் கட்டாய மதமாற்றங்களை தடுக்க முடியும். கோவில்களில் வேற்று மதத்தினர் பணியில் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு ஊரிலும் கோயில் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என பேசினார். இந்த பேச்சு மூலம் ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளுக்கு சம்மட்டை அடி விழுந்திருக்கிறது. சந்திரபாபு நாயுடு முக்கியமான அரசியல்வாதி, எந்த ஒரு திட்டத்தையும் யோசிக்காமல் செய்ய மாட்டார். ஆந்திராவின் முன்னாள் முதல்வரான jaganmohanreddy கிறிஸ்துவ இஸ்லாமிய வாக்குகளை பெற்றிருந்தார். ஆனால் சந்திரபாபு நாயுடு தற்போது வெற்றி பெற்றது முழுக்க முழுக்க இந்துக்களின் வாக்குகள்தான். பாஜக ஜனசேனா கட்சிகளின் கூட்டணி இருந்ததால் தான் மிகப்பெரிய வெற்றியை பிடிக்க முடிந்தது என்பதை தேர்தலுக்கு முன்னரே அவர் கண்டறிந்ததால் தான் தீவிரமாக இதுபோன்ற கட்டாய மதமாற்ற தடை போன்றவற்றில் இறங்கியிருக்கிறார். இதனால் இண்டி கூட்டணி தலைவர்கள் எல்லாம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இருவரும் ஒன்றாக முதல்வர் ஸ்டாலினும் சந்திரபாபு நாயுடுவும் சந்தித்ததில் இருந்து ஸ்டாலின் அவரை இண்டி கூட்டணிக்கு கொண்டு வருவார் என்றெல்லாம் பேசப்பட்டது. அதற்கு ஒருபோதும் வாய்ப்பு இல்லை என்பதை பொதுவெளியில் கொண்டு வந்திருக்கிறார் சந்திரபாபு நாயுடு. ஒரு பக்கம் இது ஒரு இழப்பாக இருந்தாலும் தமிழகத்தின் அண்டை மாநிலமான ஆந்திராவில் கட்டாய மதமாற்றத்திற்கு தடை போட்ட நிலையில் இதையே தமிழகத்திலும் கொண்டு வர வேண்டும் என இந்துக்கள் அழுத்தம் கொடுப்பதால் இதனை எப்படி சமாளிக்க வேண்டும் என தெரியாமல் ஸ்டாலின் விழிப்பிதுங்கி கதறி வருகிறாரா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.